தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிறுவன தலைவர் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றியம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பெரியசாமியின் குழந்தைகளுக்கு காதணி விழாவிற்கு வருகை தரும் தேமுதிக கழக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் வருகை தர இருப்பது தொடர்பாக krishnagiriயில் ஆலோசனைக் கூட்டம் தனியார் மண்டபத்தில் மாவட்ட கழக செயலாளர் KR Chinraj தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் தொண்டரணி செயலாளர் தேர்தல் பணிக்குழு செயலாளர் மதிப்பிற்குரிய எஸ் கணேசன் அவர்களின் மறைவிற்கு 5 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து krishnagiriக்கு வருகை தரும் கழக இளைஞரணி செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பது குறித்தும் கொடிகள் மற்றும் நிகழ்ச்சியை சிறப்பிப்பது குறித்தும் நிர்வாகிகளிடம் ஆலோசிக்கப்பட்டது. சிறப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் krishnagiri கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் முருகன் வரவேற்புரையாற்றினார். மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் எல் முருகன், மாவட்ட பொருளாளர் வி லக்ஷ்மணன், மாவட்ட துணை செயலாளர் KV Govindaraj, செயற்குழு உறுப்பினர் எம் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர்கள் AK Velu, Dharmalingam, மாநில விவசாய அணி துணை செயலாளர் RN Ramalingam, மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் எம் முருகேசன், நகர கழக செயலாளர் ஆர் ரவி, krishnagiri மேற்கு ஒன்றிய செயலாளர் சி வஜ்ரவேல், krishnagiri வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் மாதேஷ், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு, பர்கூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சரவணன், ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் PC Kanagan, krishnagiri ஒன்றிய அவைத்தலைவர் பார்க் கோவிந்தன், பார்க் சிவா, மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பகுத்தன் என்கிற சுரேஷ், காவிரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் சின்னையன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், ஊராட்சி செயலாளர்கள், மாவட்ட அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நகர அவைத்தலைவர் எம் சங்கர் நன்றியுரை கூறினார்.
அதனால நாம எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பா இருக்கணும். அதனால எத்தனை நிகழ்ச்சி வச்சாலும் சரி, எத்தனை ஃபங்க்ஷன் வச்சாலும் சரி, ஓயாம தேமுதிக உழைக்கிறான், தேமுதிக உழைச்சி ஓஞ்சிச்சு சொன்னாங்க. ஆனா ஓயாம உழைக்கிறாங்க பேரை இந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு நிர்வாகிகளும் வாங்கி கொடுக்கணும். அப்பதான் தேமுதிக தலை நிமிரும், தலை நிமிர்ந்து நிற்கும். இந்த தேர்தலை krishnagiri கிழக்கு மாவட்டம் எந்த அளவுக்கு செயல்படுதுன்றதை அனைத்து கட்சி உத்து பார்க்கிற அளவுக்கு மரியாதைக்குரிய விஜய் பெறுவார் இளைஞர் எழுச்சி நாயகன், வருங்கால எதிர்காலம் அவரை நோக்கி நாமெல்லாம் செல்லுவோம். நாம செயல்பட்டாதான் அவருக்கு அந்த அளவுக்கு வேகமும் விவேகமும் இருக்கும். ஒவ்வொரு தொண்டனும் உள்ளங்காலிருந்து உச்சிந்தலை வரைக்கும் தேமுதிக என்ற உணர்வோடு செயல்படுங்கள். எதிர்காலம் கண்டிப்பா உண்டு.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.